நம்ம ஊரில் இருக்கிற கிரிமினல்ஸ்க்கெல்லாம் ஜெயிலுக்கு போகிறது அவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் உள்ளேயே கிடைச்சிரும். வேலை வேலைக்கு சாப்பாடுலேருந்து வேலை செய்யறதுக்கு ஊதியம் வர. அதனால் நான் ஜெயிலுக்கு போகிறேன் நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. இதுவே எல் சால்வடோரில் இருக்கிற CECOT மாதிரியான சிறையாக இருந்தால் இப்படி சொல்லுவாங்களா? அதை பற்றி கேட்டாலே கொலை நடுங்கிரும். இந்த வீடியோவில் உலகிலேயே அல்ட்ரா மேக்சிமம் Security வசதிகள் கொண்ட ஒரு சில ஜெயில்களில் ஒன்றான கொடூரமான most notorious and dangerous criminals இருக்கிற CECOT ஜெயிலை பற்றியும், அது எதுக்காக கட்டப்பட்டதுன்னும், அங்கே இருக்கிற கொடூரமான கிரிமினல்ஸ் எல்லாம் யாருன்னும், உள்ள என்னென்ன Security வசதிகளும் விசித்திரமான ரூல்ஸும் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குவோம் வாங்க. வேர்ல்டு Prison பாப்புலேஷன் டேட்டாவை பார்த்தோம்னா இந்தியாவில் ஒரு லட்சம் பேருக்கு நாற்பது பேர் ஜெயிலில் இருக்காங்க. ஆனால் எல் சால்வடோரில் ஒரு லட்சம் பேருக்கு ஆயிரத்தி நூறு பேர் ஜெயிலில் இருக்காங்க. ஏன், எப்படி இந்த அளவுக்கு ஜெயில்வாசிகள் எல் சால்வடோரில் அப்படிங்கிற தெரிஞ்சுக்க ரெண்டு நொட்டோரியஸ்